என் அன்பு குழந்தையே, சக மனிதர்களை காயப்படுத்திவிட்டு என்னிடம் வைக்கும் எந்த வேண்டுதல்களையும் எந்த பிரார்த்தனைகளையும் நான் யாருக்கும் நிறைவேற்றி கொடுப்பதில்லை. ஆனால் இங்கு இருக்கும் மனிதர்களில் பல பேர் அப்படித்தான் எதையும் யோசிக்காமல் மற்றவர்களுக்கு எப்போதும் கெட்டதை நினைத்துக் கொண்டும் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் மீது பொறாமைப்பட்டு தீய செயல்களை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் என்னிடம் வந்து என் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொடுங்கள் அப்பா, என்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொடுங்கள் தந்தையே என்று வந்து நின்றால் என்னுடைய இன்னொரு பிள்ளையின் மனம் வேதனைப்படும் போது என்னால் எப்படி சரி செய்து கொடுக்க முடியும்? நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? நீயும் அப்படி ஒரு தவறான தீய வழியில் போகக்கூடாது என்றுதான் இதை உன்னிடம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அப்பா இப்பொழுது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கலாம் என்று யோசித்து பார்த்தால் நீ செய்த நன்மைகளை விட நீ அறிந்தும் தெரிந்தும் அறியாமலும் தெரியாமலும் செய்த பல தவறுகள் முண்டியடித்து முன்னே வந்து நிற்கின்றதே. உன்னுடைய வாழ்க்கையை இப்போது காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? அதை எப்படியாவது நல்லதாக செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் இதை நீ கேட்டே ஆக வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டுள்ளேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் உன்னுடைய குலதெய்வத்தை வணங்க தவறாதே என் செல்லமே. அதே போல உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கும் உறவுகளுக்கும் ஒருபோதும் தீங்கு செய்ய நினைக்காதே. அவர்கள் அறியாமல் செய்தாலும் சரி, அறிந்தே உன்னை கோபப்படுத்தி தவறு செய்தாலும் சரி, அல்லது அவர்கள் உனக்கு துரோகம் செய்தாலும் சரி, மன்னித்து மறக்க கற்றுக்கொள். முடியவில்லை என்றால் அதை என் பொறுப்பில் விட்டுவிட்டு நீ அமைதியாக காத்திரு. எல்லாம் சரியான நேரத்தில் தானாக நடக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் துரோகம் செய்தவர்களும் அதே நிலைமைக்கு ஆளாவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். உன்னுடைய அப்பா அனைத்தையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்கவில்லை. அனைத்தையும் பார்த்து கொண்டு உனக்கானதை என்ன செய்யலாம் என்று பார்த்து பார்த்து கண்ணும் கருத்துமாக உனக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எளிமை என்பதே மிகப்பெரிய செல்வம்தான். நீ எப்பொழுதும் எளிமையாக இருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. அதே போல பொறுமை என்பதும் மிகப்பெரிய ஆயுதம். அதை எல்லோராலும் வைத்துக் கொள்ள முடியாது. பொறுமை என்கின்ற பொக்கிஷத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். சூரியனையும் சந்திரனையும் உன்னால் ஒருபோதும் ஒப்பிட முடியாதுதானே? இரண்டும் வெவ்வேறு சக்தி படைத்தவை. சூரியன் பகலில் எந்த அளவு வேலை செய்கின்றாரோ, எந்த அளவிற்கு நன்மைகளை செய்கின்றதோ, அதே அளவு நன்மைகளை சந்திரன் இரவில் செய்கின்றார். இரண்டும் வெவ்வேறு தனித்துவத்தை பெற்றிருப்பதால் தான் பூமி இயல்பாக இயங்குகின்றது. உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். எல்லாமும் அதற்கான நேரம் வரும்போது தக்க சமயத்தில் பிரகாசிக்கும். நீ பொறுமையோடு காத்திரு.
சூரியன் பகலில் இருப்பதைப் போல சந்திரனும் பகலிலும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதை முந்திக் கொண்டு சூரியனை மட்டும்தானே உன்னால் பார்க்க முடிகின்றது. அதே போல்தான் இரவிலும் நடக்கின்றது. இதை நீ உணர்ந்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் எல்லாமே கலந்துதான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வாய். சில சமயங்களில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும்போது இன்பத்தை உன்னால் உணர முடிவதில்லை என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். உனக்கான சரியான நேரம் வரும்போது உன்னாலும் பிரகாசிக்க முடியும் என் செல்லமே. ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காதே. அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அவர்கள் வசதியாக வாழ்கிறார்கள், இவர்கள் நன்றாக ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள், நான் இப்படி கஷ்டப்படுகின்றேன் என்று யாருடைய வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காதே. சில சூழ்நிலைகளையும் சில நிகழ்வுகளையும் கடந்து செல்ல கற்றுக்கொள். அதற்கு உடல் வலிமையை விட மன வலிமைதான் உனக்கு அவசியம் தேவைப்படுகின்றது. அப்படிப்பட்ட மன வலிமையை நான் உனக்கு தருவேன் என்று உன்னுடைய அப்பா நான் உனக்கு கூறுகின்றேன். நான் பல தடவை உன்னிடம் கூறியிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் நீ தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்பொழுதுதானே உன்னுடைய பலம் என்ன, நீ எதில் பலவீனமாக இருக்கின்றாய் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உனக்கான தேவை ஏற்பட்டு உன்னை எல்லோரும் தேடும் அளவிற்கு உனக்கான உயர்ந்த நிலையை நான் கொடுத்தருளப் போகின்றேன். கொஞ்சம் அமைதியாக காத்திரு என் செல்லமே. உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ எடுத்து சொல்லலாம். ஆனால் உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டும் கூட உன்னை குறை சொல்லி நடிப்பவர்களிடம் வாயை மூடிக்கொள். நேரத்தை வீணாக்கி அவர்களுக்கு உன்னை பற்றி உணர வைக்க தேவையில்லை. நீ என்னை பெருமாளே என்று அழைத்தாலும் சரி, அப்பா என்று அழைத்தாலும் சரி, எப்படி அழைத்தாலும் உனக்காக ஓடி வந்து உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன். துன்பம் வரும்போது சிறிது புன்னகையுடன் அதை தைரியமாக எதிர்த்து அதை கடந்து வர பழகிக்கொள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக வளமானதாகவும் இன்பமானதாகவும் அமையும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உனக்கு கூறும் இந்த வார்த்தைகளை அமைதியாகவும் சற்று பொறுமையாகவும் முழுவதுமாகவும் கேள். உன்னை சுற்றி இருக்கும் மாயை விலகும், உன்னை சுற்றி ஒளி நிறையும். இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ மிக முக்கிய ஆளாக நாளை திகழ்வாய். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களெல்லாம் உனக்காக காத்திருக்கும் சூழ்நிலை மிக விரைவில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சி செய்து கொண்டிரு. உன்னுடைய முயற்சிகளெல்லாம் மூன்று மடங்கு பலன் பெறும் காலம் வந்துவிட்டது. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள்.
எதுவும் மாய வலையில் சிக்காமல் இருப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாகவே நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும், நீ கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கின்றது. மாயை சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவித்தான் இருக்கின்றது. உன்னுடைய வினையை நீ அறுவடை செய்தாலும் உன்னுடைய நிகழ்காலத்தில் நீ வாழும்போது இடம் பொருள் ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கின்றது. இதனை எதிர்கொண்டுதான் வாழ வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு நிறைய பாடங்களை கற்பிக்கின்றது. இந்த மாயையை வெல்வது எப்படி? மாயையை வெற்றி கொள்வதற்கு அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நீடித்த பொறுமை தேவை. அதனிலும் மேலாக சற்று நிதானமும் புத்திசாலித்தனமும் கட்டாயமாக தேவை. ஏதேனும் தவறு நடந்துவிட்டாலும் உடனே அதில் சுதாரித்துக் கொண்டு அதனை சரி செய்யும் வேளையில் இறங்கிவிட வேண்டும். கெட்டது உன்னை அடையும் போது அது வேகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை கடந்து வராமல் இருக்காது. இதற்கான முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில் உள்ளது. எனவே எது நடந்தாலும் மனதார அதை ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதே மாயையை எதிர்கொள்வதற்கான சிறந்த வழி. வருவதை ஏற்று மனதினுள் வெறுமையை உருவாக்கி மனதில் அமைதியை பெறுவதே மாயையை எதிர்கொள்வதற்கான உச்சமம். நற்செயல் நற்சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சூழ்ந்து விட்டாலும் வெற்றியை அது அளிக்காமல் விடாது. உன்னுடைய வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதனை மனதார ஏற்றுக்கொள்ளும் போது அது வினையை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ். நீ செய்யும் செயலை உணர்ந்து அதில் தவறான செயல்கள் இருந்தால் அது மீண்டும் வராமல் உன்னுடைய வாழ்க்கையில் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்புதான் என் செல்லமே. ஆனால் அது மீண்டும் நடக்காமல் பார்த்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். பிறர் உன்னால் படும் வேதனைகள் உன்னுடைய வினையாக தொடர்ந்து பின் உன்னை மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம்.